ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் வில லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ஐநூத்தி மூணு இதயம் ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடைபெற இந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இந்தியா கூட்டணியின் சார்பிலே என்னை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் என்னை அறிவித்துள்ளார்கள் எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணியினுடைய செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் என்னை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறார்கள் அந்த இந்த பொறுத்த வரையிலும் மிகப்பெரிய வெற்றியை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தமிழ்நாட்டிலே இதுவரையிலும் எந்த ஒரு அரசியல் இயக்கமும் பெறாத ஒரு வெற்றியை இந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் என்கின்ற நம்பிக்கையில நாங்கள் இருக்கின்றோம் அதே போல இந்த தேர்தலிலே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினாலும் சரி அல்லது ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியாக நிறுத்தினாலும் சரி எங்கள் தலைவர் சொன்னதுதான் ஒன்றாக அனைவரும் கூடி வந்தாலும் சரி தனித்தனியாக வந்தாலும் நாங்கள் வெற்றியை பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார் அதே கருத்தை நானும் முன்மொழி அவருடைய கருத்தை நானும் வழிமொழிகின்றேன் எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி எழுதி வைக்கப்பட்ட வெற்றி ஏனென்று சொன்னால் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் நிச்சயமாக நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவோம் இந்த தேர்தலை பொறுத்த வரையிலும் இந்த தேர்தலினுடைய கதாநாயகனாக திராவிட மாடல் அரசினுடைய கடந்த நான்காண்டு ஆட்சியினுடைய சாதனைகள் தான் இந்த தேர்தலில் வெற்றிக்கு மையப்புள்ளியாக இருக்கப் போகிறது எங்களுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களுக்கான பல நலத்திட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கிறார் அதில் குறிப்பாக ஒன்று நின்றே என்று சொல்லி ஆசைப்படுகின்றேன் மகளிர் உரிமை தொகை மகளிருக்கான விடியல் பயணம் திட்டம் மாணவிகளுக்கான புதுமைப்பெண் திட்டம் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம் இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பரவலாக அனைத்து மக்களுக்கும் சென்றடைந்திருக்கிறது அந்த அடிப்படையில நிச்சயமாக இந்த தேர்தலிலே அந்த மக்கள் நல திட்டங்கள் தான் இந்த தேர்தலின் வெற்றிக்கு மிக உறுதுணையாக இருக்க போகிறது அதோடு மட்டுமல்ல எங்களுடைய தலைவருடைய பிரச்சார யூகங்களும் பிரச்சார வியூகங்களும் எங்களுடைய இளந்தலைவர் அண்ணன் தளபதி இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிரச்சார யுக்தியும் தான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய தர போகிறது எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று விட்டதாகவே நாங்கள் கருதுகிறோம் குறைந்தபட்சம் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி சொல்லதை போல ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் நிச்சயமாக வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அதான் சார் இப்ப ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல அன்பிற்கு சகோதரி திருமகன் அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலிலும் இளங்கோவனவர்கள் கி வி கேஸ் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார் அந்த வாக்குறுதிகளை எல்லாம் அவர்கள் இல்லாத நிலையிலும் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இதை வேறொரு தொகுதியாக பார்க்காமல் ஈரோடு கிழக்கு மேற்கு இரண்டையும் ஒன்றிணைத்துதான் அதற்கான வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து அதிகார பேசி அதற்கான தேவையான எல்லா பணிகளும் செய்து கொண்டு வந்திருக்கிறார் அதனால ஈரோட்டிற்கென்று தனியாக நாம் வாக்குறுதி அளிக்கக்கூடிய அளவிலே ஏதும் இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஏன் என்று சொன்னால் பல பிரச்சனைகள் இருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் வாக்குறுதி அளிக்க வேண்டும் என்று ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நாங்கள் வந்து நிச்சயமாக அண்ணன் சிலங்கோ அண்ணன் அவர்களுடைய தேர்தல் நேரத்திலும் சரி அன்பு சகோதரர் திருமண தேர்தல் நேரத்திலும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நாங்கள் நிச்சயமாக இந்த ஆண்டு காலம் முடிவதற்குள்ளாக நிச்சயமாக நிறைவேற்றுவோம் நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை செய்து அவர் வந்து இந்த நல்லா ஒர்க் பண்ணாருங்கிறது பொதுவான கருத்து அதுக்கப்புறம் இலக்கிய திலங்க வந்து உடல்நிலை இல்லாம இறந்துட்டாரு அவருடைய பணி தொடர் சொல்லிருந்தாரு இப்போ உங்களுடைய அந்த பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அதை பத்தி சொல்லுங்க சார் அதான் சொல்றேன் அவர் வந்து இவி கே சன்னன பொறுத்த வரைக்கும் நான் மிகப்பெரிய ஃபீல்டு ஒர்க்கர் அதுல வந்து நம்ம மாற்றுக்கிறது கிடையாது அவர் தேர்தலுக்கு பிறகு உடல்நிலை வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் சிரமமா இருந்ததுனால அவரால் வந்து அதை வந்து முழுமையாக அவரால் செய்ய முடியல அதுதான் எனக்கு காரணம் வேற ஒன்று விட அதனால வந்து அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்திருந்தார்களோ ஏன்னென்று சொன்னால் அவர் இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் வேட்பாளர் நான் இந்தியா கூட்டணியிலே திமுக வேட்பாளர் அதனால அவர் எங்களுக்குள்ளே வந்து பெரிய பா வேறு வேறுபாடு பாகுபாடு எதுவும் கிடையாது அவர் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதிகளை இந்த ஐந்தாண்டு காலத்திலே முழுமையாக நிறைவேற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய அமைச்சர் அதற்கான எல்லா பணிகளையும் முன்னெடுத்து அதாவது அவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்களால் வர முடியல என்ற பொழுது கூட ஈரோடு கிழக்கு முழுவதும் அமைச்சர் வந்து எல்லா நிகழ்வுகளிலும் பங்கெடுத்து பல்வேறு நலத்திட்டங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம் அதே போல போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான பணிகள் இதையெல்லாம் அமைச்சரவர்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார் அதை நானும் உடனிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன் அதனால வந்து இதற்கென தனியாக ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை ஏன்னா போக்குவரத்து நெரிசலை குறைப்பத ஒரு உதாரணத்திற்காக சொல்கின்றேன் ரிங் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா இரு வழிச்சாலைகளாக இருந்தது இன்றைக்கு நம்முடைய ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு அமைச்சருடைய பெரும் முயற்சியால இன்றைக்கு அந்த இருவழிச்சாலையானது வழிச்சாலையானது வழிச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கிறது அதே போல அது வந்து ஏதோ ஒரு தொகுதிக்கு மட்டும் இல்ல ஒட்டுமொத்த நம்முடைய ஈரோட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கானது அதே போல புதிய பஸ் பஸ் நிலையம் சோலார்ல உருவாக்கிட்டு இருக்கும் மார்க்கெட்டை வந்து அந்த சோலார் பகுதிக்கு கொண்டு செல்வதற்கான திட்டம் இதெல்லாம் நடக்கின்ற பொழுது இந்த ஒட்டுமொத்தமாக திட்டங்கள் நிறைவேறுகின்ற பொழுது ஈரோட்டினுடைய பெரிய போ போக்குவரத்து நெரிசல் எல்லாம் சுத்தமாக மா மாற்றி மாற்றப்படும் மாற்றிவிடும் முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அந்த பேபி கால்வாய் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு சைடு வால் கட்டுறது நடுவு கீழே வந்து காங்கிரீட் எல்லாம் போடுறதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது சிறப்பாக நடைபெற்றுதான் அந்த அந்த டைம்ல வந்து அதெல்லாம் நடந்தது அதன் பிறகு ஒரு ஐந்தாண்டு காலம் நடுவில் வந்து ஒரு கேப் ஆயிடுச்சு அதற்கு பிறகு அந்த கேப்ல வந்து அதிமுக ஆட்சியில அது சரியான முறையில் செய்யப்படவில்லை என்பது உண்மைதான் இல்லை என்று மறுக்கவில்லை அதற்கு பிறகுதான் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து முறை அங்கு ஆய்வுக்கு சென்றிருக்கிறார் அதிகாரியில பேசி அந்த அதாவது கால்வாய்க்குள்ள வாய்க்காலுக்குள்ளே கால்கிறேன்னா அது விவசாயத்துக்கு சென்று கொண்டிருக்கிற நீர்

மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதெல்லாம் ஏற்கனவே அறுதி நிச்சயமாக அதற்கான மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களும் செய்யப்படும் இரண்டாவது இப்ப நாம வந்து பிரச்சாரத்துக்கு போறோம் மக்கள் என்னென்ன குறைகளை சொல்கிறார்களோ அந்த குறைகளை எல்லாம் உடனடியாக நாங்கள் தீர்ப்பதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்க போறோம் அதனால வந்து நம்ம வந்து மக்களுக்கு இந்த திட்டம் தான் கொண்டு வர போறோம் இதைத்தான் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா நாம் ஆட்சியில இல்லை என்று சொன்னால் கடந்த ஆட்சியில யாரெல்லாம் என்னென்ன திட்டங்களை செய்ய தவறி இருக்கிறார்களோ அதெல்லாம் காட்ட முடியும் இன்னைக்கு நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எல்லா திட்டங்களும் மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பூர்வாங்க ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம் அதனால தனியாக இது மக்களுக்கான திட்டம் இதை செய்ய போறோம்னு கேட்டா அடுத்த கேள்வி என்ன வரும் அப்ப இந்த ஐந்தாண்டு கால நான்காண்டு காலம் நீங்க செய்யலாம் திருப்பி கேள்வி வரும் அதனால நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியிலே இருக்கிறது ஏற்கனவே காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தார் எங்களுக்கும் அவருக்கு எந்த ஏறுபாடும் பாகுபாடும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்திருக்கின்ற சகோதரர் அன்பு சௌர திருமகன் அண்ணன் இள இ சிவகோமன் அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் இந்த கொடுத்தார்களோ அதையெல்லாம் நிறைவேற்றுவோம் என்றுதான் ஒட்டுமொத்தமாக நான் சொல்லிக் கொண்ட ஒரே ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஆதங்கம் இருக்கும் அதை வெளிப்படுத்துவதே தவறு கிடையாது ஒரு சிலர் மாசு உள்ள வச்சிருக்கோம் வெளிப்படுத்துவாங்க வெளியிட்டார் இன்றைக்கு எங்களோட இணைந்து எங்களோட தான் இருக்காரு எங்களோட தான் பயணிக்கிறார் எங்களோட பணியாற்றி கொண்டிருக்கிறார் அதனால இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல சார் ஒரு கட்சி என்று மாற்றுக்கிறது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இருக்கத்தான் செய்யும் அது அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறார் அது ஒரு பிரச்சனையா அல்ல நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் சார் அதுல கருத்தே இல்ல ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் நிச்சயமாக இருக்கும் அதுல எந்த மாற்று கருத்து